வணக்கம் நண்பர்களே, இது நம்ம thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. நம்ம ஜேவிஎஸ் தையல் பள்ளியிலிருந்து உங்களுக்கு நம்ம இப்போ கமெண்ட் வந்து reply கொடுக்குறாருன்னு தான் நம்ம இப்போ இந்த பதிவு போடுறோம். கமெண்ட்ஸில் வந்து நிறைய பேர் வந்து நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம வந்து அதில் வந்து என்னென்ன பதில் கொடுக்க முடியுமோ, எப்படி கொடுக்க முடியுமோ அதில் நம்ம மெசேஜாக கொடுத்துட்றோம். சில பேருக்கு நம்ம வாய்மொழியாக தான் பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. சொல்லி ரொம்ப புரிய வர மாதிரியே புரிய வைக்கணும் அப்படிங்கிற தேவை இருக்கிறதுனால நம்ம வீடியோவும் பதிவு பண்ணி நம்ம அப்பப்போ போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் சில கமெண்ட்ஸ் வந்து நம்ம கருத்து பகுதியிலேருந்து வந்த கருத்துக்களுக்கு இப்போ சில இது பார்க்கலாம் அப்படின்னு இருக்கோம். பார்க்கலாம். இப்போ அந்த கேள்விகளுக்கான பதில் சொல்லு கேளுங்கம்மா. என்னென்ன கேள்வி வந்திருக்கோ அதில் குறிப்பிட்ட கேள்விகளை ஃபஸ்ட்டு கேளுங்க.
ஃபஸ்ட்டு கேள்வியா, அண்ணா வணக்கம்.
ம்
சுடிதார் மற்றும் ப்ளவுஸ் கை இணைக்கும் போது கை துணி ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் குறைவாகவும் வருகிறது, அது எதனால், நான் என்ன தவறு செய்கிறேன் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
சுடிதார் இணைக்கும் போது கைத்துணி ஒரு பக்கம் அதிகமாகவும் ஒரு பக்கம் குறைவாகவும் வருதா?
ஆமாம்.
இது வந்து சுடிதார்னு இல்லை, பொதுவாகவே கைத்துணி வந்து ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியாக வருது அப்படின்னா நம்ம வந்து ஸ்லீவ் வந்து ஏற்றும் பொழுது கரெக்டாக வந்து தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே சென்டர் இருக்கு இல்லையா, இந்த சென்டர் ஆச்சு சேரணும். கட் பண்ணும் பொழுதேவும் ஆமுல்ல வந்து பாடியில் வெட்டுற ஆமுலும் ஸ்லீவில் வெட்டுற ஆமுலும் கரெக்டாக இருக்கணும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ஆமுல் அளவு வந்து பாடியில் வெட்டும் பொழுது கரெக்டாக வெட்டிடுவாங்க, இல்லை அதுலேயே ஒரு அஞ்சரை ஆறு அப்படி வச்சு வெட்டிடுவாங்க. ஸ்லீவில் வெட்டும் பொழுது ஸ்லீவை வெட்டுறதே இல்லை, அதுக்கப்புறம் அதை வச்சு பார்த்து வெட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி வெட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நம்ம முதல்லயே வந்து கரெக்டாக எவ்வளோ ஆம்புல் வரணும் வரணும் எவ்வளோ முழங்கை வரணும் அப்படிங்கிறத முதல்லயே கரெக்டாக மார்க் போட்டு கட்டிங் மாஸ்டராக இருக்கிற போதே சரியான ஒரு கணக்கில் வெட்டிடணும். அதுக்கப்புறம் தையலுக்கு எவ்வளவோ அவ்வளோதான் விடணும். பாடியில் எவ்வளோ தையலுக்கு விடணுமோ அதே மாதிரி ஸ்லீவ்லேயும் தையலுக்கு அதுதான் விடணும். இன்னொன்று, அப்புறம் கவர்த்தட்டு எடுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கவர்த்தட்டு எடுக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா கீழே வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க. அந்த கவர்த்தட்டு சென்டரில் மேலே ஆரம்பிச்சு டவுனை கீழே வரைக்கும் அந்த இந்த முடிகிற வரைக்கும் கீழே வரைக்கும் கொண்டு போயிடுவாங்க. அப்போ அது என்ன ஆகும்னா அதில் ஒரு கால் இன்ச்சு உள்ளே குறைஞ்சிரும். அப்போ ஸ்லீவ் நம்ம ஸ்லீவ் வந்து அந்த இடம் வந்து லென்த்து குறைஞ்சிரும். அப்போ தைச்சு தைக்கும் பொழுது ஸ்லீவ் ஏற்றிட்டு சைடு தைக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கவர்த்தட்டு எடுத்தனாலேயே அது ஒரு கால் இன்ச்சு குறைஞ்சிரும். சரியா? அதுக்கப்புறம் இப்போ ஸ்லீவ் வந்து எக்ஸ்ட்ரா வருது, ஏன்னா கூட குறையா எடுத்துட்டா சரியா எடுக்காம ஒரு பாயிண்ட் வந்து ஸ்லீவ் எக்ஸ்ட்ரா இருந்தால் பரவாயில்ல, நம்ம அந்த பாடியை இழுத்து கொண்டு வந்துடலாம். ஆனால் நம்ம வந்து கணக்கு இல்லாமல் ஒரு தோராயமாக எடுத்துட்டு தைச்சிட்டு வெட்டிக்கலாம், தைச்சிட்டு சைஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏன்னா பாடி தான் நம்ம கரெக்டாக எடுத்துட்டோம்ல, பாடி அதுவும் பாடி கூட பார்த்தீங்கன்னா சிலர் அஞ்சு அஞ்சரை அப்படி வச்சு எடுத்துறாங்கல்ல. அப்போ அதை எடுத்துட்டு ஸ்லீவ் வந்து ஒரு தோராயமாக ரவுண்ட் எடுத்துட்டு ஒரு ஷேப் எடுத்துட்டு தைச்சிட்டு கூட குறைய வர்றது நம்ம சைடு தைச்சிட்டு அப்புறம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு பார்ப்பாங்க. அப்போ என்னன்னா கை ஏற்றிட்டு வரும்போது ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு, ஃப்ரண்ட்லேயோ இல்லை பேக்லேயோ அதிகமாக வந்துருச்சுன்னா அந்த அதிகமாக கை வந்துச்சு பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா வந்துச்சு பார்த்தீங்களா, அது வந்து எக்ஸ்ட்ரா ஒயர் அதிகமாக இருக்கும். சைடு தைக்கும் பொழுது கூடுதலாக இருக்கும்.
ஏன்னா கை சரியாக பொருந்தணும். கை வந்து ஃப்ரண்ட் பக்கமும் பேக் சென்டர் நாச்சும் பேக் பக்கமும் சரியாக பொருந்தணும். எக்ஸ்ட்ரா வந்தால் அரை இன்ச்சு கூட வருதா, கால் இன்ச்சு கூட வருதுன்னா ஃப்ரண்ட் பக்கமும் கால் இன்ச்சு கூட இருக்கணும், பேக் பக்கமும் கால் இன்ச்சு கூட வந்தால் கூட பரவாயில்ல. அப்படி சப்போஸ் சில நேரம் பத்தாம கூட வரும். ஏய் தைச்சிட்டே வருவோம், கை பத்தாது. சரி பரவாயில்ல கொஞ்ச நேரம் பத்தலை அப்படின்னு தைச்சிட்டு சைடு தைக்க போனோம்னா அந்த பத்தாத பக்கம் கம்மியாக வரும். கை பத்தலைன்னா அங்கே கம்மியாக வரும். இப்போ இந்த மாதிரியான ப்ராப்ளம் வர்றதுனால தான் அந்த பிரச்சனை வருது. அதை சரியாக இப்போ க கட் பண்ணும்போது சரியாக கட் பண்ணுங்க. திரும்ப தைக்கும் பொழுதும் அந்த நாச்சு கரெக்டாக சென்டர் நாச்சும் இங்கே ஆமுல்ல இந்த ஸ்லீவ் இந்த பக்கமும் எக்ஸ்ட்ரா வரக்கூடாது, அந்த சைடு பேக்லேயும் எக்ஸ்ட்ரா வரக்கூடாது. அப்படி வச்சுட்டு நீங்கள் சைடு தைச்சிங்கன்னா சரியாக வரும். அதை நீங்கள் கவனமாக பண்ணீங்கன்னா வேறு எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. வெட்டும் பொழுது சரியாக வைக்கணும், தைக்கும் பொழுது சரியாக கவனிச்சிங்கன்னா சரியாக வந்துடும். வேறு அடுத்த கேள்விமா?
ரெண்டாவது செகண்ட் கொஸ்டினா, அண்ணா tailoring shop bill book measurement book எப்படி இருக்கும்? என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம அதில் கஸ்டமர் கிட்ட கேட்கணும் அண்ட் நோட் பண்ணணும்?
இப்போ நீங்கள் பில் புக்கு வந்து சிலர் ஒரு ஒரு மாதிரி அந்த கஸ்டமர்ஸ் புக்கு வந்து ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி ரெடி பண்ணிட்டு வச்சுருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா அளவு எல்லாமே அதிலேயே பில் புக்லேயே வச்சுருப்பாங்க, அளவுகளும் எடுக்கிறதும் வச்சுருப்பாங்க. பில் போடுறதும் அதிலேயே பில் போடுவாங்க. சிலர் வந்து ஒரு பெரிய ஃபார்ம் மாதிரி வச்சு அதை நிறையா டிக் பண்ணுறது, சால் இருக்கா இல்லையா, நாட்டு இது மாதிரி இதெல்லாம் அதில் குறிப்பிட்டு வச்சுருப்பாங்க. டிக் பண்ணிக்கிற மாதிரி டிக் பண்ணிகிட்டே வருவாங்க. எது எது வேணும் எது வேணாம் அப்படின்றத டிக் பண்ணுவாங்க. நம்ம ஒரு சிலர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. நாங்கள் எப்படி பண்ணுறோன்றது உங்களுக்கு சொல்கிறேன். நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு பில் புக் வச்சுருக்கோம். பில் பில் இருக்குது, அது ஜிஎஸ்டியோட வரல பில்லு தான் அது. நம்ம ஜிஎஸ்டி இருக்கிறதால ஜிஎஸ்டி பில் இருக்குது. அதில் வந்து அவங்க என்னென்ன கொடுக்குறாங்க, எத்தனை பொருள் கொடுத்துருக்காங்க, சுடிதார் கொடுக்குறாங்களா, ப்ளவுஸ் கொடுக்குறாங்களா, நைட்டி தைக்க கொடுக்குறாங்களா என்னன்றது நம்ம வந்து அதை நோட் பண்ணி வச்சுருவோம். நோட் பண்ணி பில் போட்டுருவோம். அதில் வந்து நாட்டுக்கு இருந்தாங்கன்னாலோ இல்லைன்னா அது என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்களோ மொத்தமாக அதில் வந்து பில்லாக போட்டுருவோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தனியாக வந்து அளவு எடுக்கிறதா, அது வந்து பாடி மெஷர்மெண்ட் நம்ம வந்து எடுக்க வேண்டியது இருக்கா, அளவு எடுக்கணும்னா ஒரு கார்டில் அவங்களுக்கான அளவுகள் எடுப்போம். என்னென்ன அளவுகள் தேவை அவங்க பேர் போட்டுருவோம். இந்த பில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பில் நம்பர் அது இருக்கும். ஓகேவா? Contact number, customer contact number பில்லுலேயும் இருக்கும். தேவைப்பட்டால் நாங்கள் அந்த கார்டுலேயும் எழுதி வைப்போம். இல்லைன்னா பில்லில் வந்து கான்டாக்ட் நம்பர் இருக்கும், அவங்க நம்பர் வாங்கியிருப்போம். இந்த அளவு எடுத்துட்டு அவங்க அதில் வந்து விருப்பங்கள் சொல்லுவாங்க. சில பேர் வந்து கம்பல்சரி நாட்டு வேணும், அப்புறம் பேக்கில் ஏரா டாட்டு வேணும், சில விஷயங்கள் சொல்லுவாங்க. எனக்கு வந்து இந்த நெக்கு வைக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க இல்லையா? அதை வந்து நம்ம அந்த கார்டில் அளவு எடுத்தது கார்டுலேயே ஒரு பக்கமாக அளவு எடுத்துருப்போம், இன்னொரு பக்கத்தில் அதெல்லாம் எழுதி வச்சுருவோம். இந்த இந்த சொல்கிற விஷயங்கள், பொதுவாக சொல்கிற விஷயங்களை. அதுக்கப்புறம் ப்ளவுஸாக அளவு சரி அளவு துணி கொடுத்துட்றாங்க. அளவு கொடுத்துட்டாங்கன்னா அதில் வாங்கிட்டு ஒரு கார்டு ஒரு கார்டு எடுத்து அந்த கார்டில் எழுதுவோம். அதை வந்து நீங்கள் வந்து லூஸ் வைக்க சொல்கிறாங்களா, அந்த ப்ளவுஸில் இருந்தோ இல்லை சுடிதாரில் இருந்தோ லூஸோ இல்லை டைட்டோ உயரம் வைக்க சொல்கிறாங்களா, என்னென்ன மாற்றங்கள் சொல்கிறாங்க, பேக் நெக் இறக்க சொல்கிறாங்களா, இப்படி ஏதாவது மாற்றங்கள் சொல்கிறதெல்லாம் கவனம்னு ஒரு பார்ட்டு கொடுத்து அதில் எழுதி வச்சுருவோம். கவனம்ன்ற ஒரு பகுதி கொடுத்து அந்த பகுதி போல் இந்த இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அந்த ப்ளவுஸில் என்னென்ன மாற்றங்கள் செய்யணும், என்ன கூடணும் என்ன குறைய வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் எழுதிட்டு அப்படியே அதை எழுதி வச்சிருவோம். அது இதில் வந்து பில் நம்பர் ஒரு பக்கம், அவங்களோட என்னென்ன மொத்தம் எத்தனை ப்ளவுஸ் கொடுத்தாங்கன்றது தலைப்பாக எழுதி வச்சிருவோம் அந்த கார்டில். அப்புறம் பில் நம்பர் நாங்கள் பில் போட்டு கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா அந்த நம்பர் இதில் இருக்கும். அடுத்தது டியூ டேட் எப்போ வாங்கணும் எப்போ கொடுக்குறோம் அப்படின்றது இருக்கும். அவங்களுடைய பேர், கஸ்டமருடைய பேர் இருக்கும். ஓகேவா? இது ஒரு இந்த கார்டு வந்து அப்படியே அந்த ப்ளவுஸில் சுடிதாரில் பின் பண்ணி வச்சிருவோம்.
அவங்க சொன்னது சரி. அதுக்கப்புறம் ஒரு நாலு சுடிதாரோ இல்லை நாலு ப்ளவுஸோ அப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ஒரு ஒரு விஷயத்துலையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, ஒரு ஒரு ப்ளவுஸுக்காக மாற்றங்கள் ஏதாவது சொல்கிறாங்களா, இந்த ப்ளவுஸில் வந்து பைப்பிங் வைங்க, இதில் வந்து பக்கை வைங்க, இதில் வந்து இந்த நெக்கு வைங்க எப்படி சொல்கிறாங்கன்னா அந்தந்த ப்ளவுஸ்க்கு அது ஒரு சின்ன சின்ன கார்டு எழுதி அந்தந்த ப்ளவுஸில் கட் பின் பண்ணி வச்சுருவோம், எழுதி அது இதில் பின் பண்ணிடுவோம். ஆனால் பொதுவாக வந்து தனியாக இருக்கும். இது எடுக்கும்போது நம்ம அதை தெரியும், இப்போ நாட்டுலாம் தேவை, பக்கை இது வேணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே மொத்தமாக அந்த பில்லில் ஆட் பண்ணிடுவோம். பில்லில் சில நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் தைக்கும் பொழுது தான் தெரியும், சில கூட குறையா வரும், துணி எவ்வளோ செலவாகும் தெரியல, எவ்வளோ நேரம் எடுக்கும் தெரியாது. அப்புறம் நாங்கள் கஸ்டமர்கிட்ட வந்து அந்த பில்லில் சொல்லிடுவோம், இது வந்து நாங்கள் டோட்டல் பண்ணாமல் வச்சுருக்கோம், இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இதில் எவ்வளோ ஆகுது என்னன்றது, துணியோட செலவு எவ்வளோ ஆகுது, நாங்களே எடுக்க வேண்டியது இருக்குது, டைமிங் எவ்வளோ ஆகுது இந்த மாடலுக்கு அப்படின்றதெல்லாம் பார்த்து, ஏன்னா கஸ்டமர்ஸ் ஃபோனில் காமிச்சு கொடுப்பாங்க இல்லையா. அப்போ அது நம்ம ஏற்கனவே தைச்ச ப்ளவுஸுங்க தைச்சிட்டு இருந்த மாடலாக இருந்தால் நமக்கு தெரியும். இப்போ ஒரு ஆரி ஒர்க்கோ இருக்கட்டும், ஒரு மிஷின் எம்ப்ராய்டிங்காக இருக்கட்டுமே, அதெல்லாம் வந்து ஏற்கனவே நம்ம போட்ட மாடல்னா நமக்கு ஒரு ரேட் வச்சுருப்போம். இப்போ புதுசாக நெட்டில் பார்த்துட்டு ஃபோனில் பார்த்து நமக்கு அனுப்புவாங்க. அப்போ அதுக்கு வந்து ரேட் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கம்மியாக முன்ன பின்ன வந்துடக்கூடாதுன்றதுக்காக கூட குறையா சொல்லிடக்கூடாதுன்னு நாங்கள் அதை மட்டும் நிறுத்தி வச்சுட்டு டோட்டல் போடாமல் அதுக்கப்புறம் அவங்க வாட்ஸ்அப்பில் நாங்கள் சொல்லிடுவோம், இந்த மாதிரி இவ்வளோ ரேட் வந்திருக்கு, இதுக்கு இவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக சொல்லிடுவோம். இந்த மாதிரி சொல்லும்போது இது ரொம்ப புரிதலாக இருக்குது, எந்த குழப்பமும் இல்லை. ஆனால் வாங்குற ரேட்டு, லீவ் ரேட்டு இது வந்து போட்டுருவோம். கான்டாக்ட் நம்பர் ஏதாச்சும் ஒன்றுனா நம்ம டவுட்னா அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம். இந்த மாதிரி தைக்கும் பொழுது நமக்கு ஒரு டவுட் வந்துடுது, என்னதான் எவ்வளோ வெளியே வச்சா கூட சில நேரம் அவங்க நீங்கள் என்ன சொல்லியிருந்தீங்க, நீங்கள் சொன்னது வந்து கை த்ரீ ஃபோர்த்து கேட்டிருக்கீங்க, அதில் ஓப்பன் வைக்க சொல்லியிருப்பாங்க. சில பேர் ஓப்பன் வைக்கணுமா இல்லை வேண்டாமா, டாட் பேக் டாட் ஏற டாட்டு கம்பல்சரி எல்லாத்துக்கும் கேட்பாங்க. இப்போ சிலர் வேணாம்னு சொல்லுவாங்க. இப்போ சில சில இதுகள் ஏதாவது ஒரு விஷயம்னா அதை அவங்க கேட்டுக்கலாம். ஒரு பிரிச்சு பிரித்து பார்க்குறோம் பிரித்து பார்க்குறோம் அதில் வந்து ஒரு டேமேஜ் மாதிரி ஏதாவது வந்துடுது, ஏதோ ஒரு இது அழுக்கோ டேமேஜோ ஏதாச்சும் வந்துடுது, இல்லை துணி பத்தும் பத்தாம வந்துடுது, கூட குறையா வந்துடுது. அப்போ அதை வந்து அவங்களுக்கு நம்ம சொல்லணும்ல, அதை இன்ஃபார்ம் பண்ணணும்ல. அதனால contact number compulsory contact number வாங்கிடுவோம். இந்த மாதிரி வச்சாலே நமக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும், போதுமானது. வேற அடுத்த இதுமா
தேர்டு மூன்றாவது கேள்வியாக, முன்பகுதி உள்வாங்கிய பிளவுஸ்ல இப்படி பிளவுஸ் வெட்டும் போது பின்கழுத்து ஆழம் வந்து பத்து இன்ச் எடுக்கலாமா அல்லது அளவுகளில் மாற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க.
முன்பகுதி உள்வாங்கின ப்ளவுஸ்லையா அது வந்து பத்து இன்ச்சு பேக் நெக் வைக்கலாமா இந்த மாதிரி வைக்கும் பொழுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க.
ஆமா.
தாராளமாக வைக்கலாம். ஆனால் அப்படி வைக்கும் பொழுது அளவுகளில் சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும். என்னென்னா இப்போ நம்ம வந்து ஒம்பது இன்ச்சு ப்ளவுஸோ இல்லை எட்டரை inch blouse neck back neck இருக்குது, அதை நம்ம கட் பண்ணுறோம் அப்படின்னா தைக்கிறோம். இப்போ அவங்க வந்து திடீர்னு வந்து அடுத்த ப்ளவுஸ் வைக்கும் பொழுதோ இல்லை எனக்கு பத்து இன்ச்சா வேணும்னு கேட்குறாங்க. அப்போ வந்து ஒன்று ஒன்றரை இன்ச்சு ஆழம் இறங்குது. அப்போ வந்து பாடி லூஸ் வந்து விரியும். இப்போ ஒரு நெக்கு மேல் நெக்கு முன் நெக்கு வந்து நமக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. முன் நெக்கு வந்து ஒரே மாதிரி இருக்குன்னா ஏழு ஏழு ரெண்டுலுமே ஏழு தான் இருக்கும், இல்லை ஏழரை ஏழரைனா ஓகே. ஆனால் பின் நெக்கு மட்டும் இறக்க சொல்கிறாங்க அப்படின்னா நம்ம அதை கவனிக்க வேண்டியது என்னன்னா பாடி லூஸை வந்து கண்டிப்பாக குறைக்கணும். ஏன்னா இறங்கும் போது விரிகிற தன்மை வந்து கொடுக்கும், பேக் பக்கம் விரிகிற தன்மை கொடுக்கும். எந்த நெக்கு ஆழப்படுத்துகிறோமோ அந்த பக்கம் விரிகிற தன்மை கொடுக்கும். அப்புறம் நம்ம அதை என்ன பண்ணலாம், டோட்டலில் ஆழம் எவ்வளோ இறக்க போகிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று இன்ச்சுக்கு அரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சாக இருந்தால் ஒன்று இன்ச்சு மைனஸ் பண்ணணும் டோட்டல் மேல் பாடி அப்பர் செஸ்ட்டை. ஓகேவா? அடுத்தது பேக் வந்து இப்போ நீங்கள் பத்து இன்ச்சு நிற்குன்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தீங்க. இப்போ நிப்பிள் பாயிண்ட் வந்து ஒம்பது தான் இருக்குன்னு வைங்களேன். நிப்பிள் பாயிண்டோட அளவு ஒம்போதுன்னு வைங்க. பேக் நெக் வந்து முதல்ல ஒம்பது இல்லை எட்டரை தான் இருந்திருக்கும், இல்லை எட்டு தான் இருந்துச்சு வைங்க. இப்போ பத்து இன்ச்சா கேட்குறாங்க, ரெண்டு இன்ச்சு லோ பண்ண சொல்கிறாங்க. அப்போ மேல் பாடி அப்பர் செஸ்ட்டை மட்டும் நம்ம மைனஸ் பண்ணக்கூடாது, மிடில் செஸ்ட்டையும் ஒரு அரை இன்ச்சு மைனஸ் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா ஒரு இன்ச்சு தாண்டுது பார்த்தீங்களா, மேலே அப்பர் செஸ்ட்டுக்கு ரெண்டு இன்ச்சு இறங்குற மாதிரி. இப்போ மிடில் செஸ்ட்டை வந்து ஒம்பது இன்ச்சு நிப்பிள் பாயிண்ட்டு ஹைட்டு, பத்து இன்ச்சு பேக் நெக்கோட இறக்கும். அப்போ அதில் ஒரு இன்ச்சு இறங்குது. அப்போ நிப்பிள் பாயிண்டோட ரவுண்ட் அப் நடுப்பாடியோட அளவு மிடில் செஸ்ட் இருக்குல்ல, அதையும் அரை இன்ச்சு குறைச்சிடணும், ஒரு இன்ச்சுக்கு அரை இன்ச்சு குறைச்சிடணும். மேலே வந்து ரெண்டு இன்ச்சு கணக்கில் வரும்போது ஒரு இன்ச்சு குறைச்சிடணும். அப்பர் மிடி அப்பர் செஸ்ட்டை ரெண்டு இன்ச்சு குறைப்போம், மிடில் செஸ்ட்டை ஒரு இன்ச்சு குறைச்சிருவோம். அப்போ அந்த ஃபிட்டிங் வந்து அவங்களுக்கு இறக்குனாலும் அந்த போடும்போது அந்த ஃபிட்டிங் அப்படியே கிடைக்கும், எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. வேற அடுத்த கேள்விமா,
அடுத்து காஜா பட்டன் தைக்க துணி விடக்கூடாதான்னு கேட்டிருக்காங்க.
காஜா பட்டன் தைக்க துணி விடக்கூடாதா?
துணி விடக்கூடாதா? இது வந்துட்டு ரிப்பீட்டடா கேட்டிருக்காங்க, ஒரு ஒரு வீடியோவையும் கேட்டிருக்காங்க.
நிறைய வீடியோவில் கேட்டிருக்காரா? ஒரே ஒரேத்தவங்களே இது மாதிரி ரிப்பீட்டாக கேட்டுருக்காங்க, காஜா பட்டனுக்கு துணி விடக்கூடாதா அப்படின்னு.
ஆமா.
நம்ம கட் பண்ணதை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து தான் அந்த காஜா பட்டனுக்கு துணி விடக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க, எனக்கு புரியுது. காஜா பட்டனுக்கு துணி வந்து நம்ம அதிலேயே விடுறது இல்லை. சில பேர் அதில் விடலாம்னு நினைக்க விடுறவங்களா என்னன்னு தெரியல. நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தனியாக தான் தைப்போம். ஐப்பட்டி வந்து வளர்த்து தைப்போம், ஊக்குப்பட்டி வந்து உள்ளே வச்சு தருவோம். அதாவது உப்பா பால்சன் பண்ணுறது, உப்பா வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஐப்பட்டி வந்து வளர்த்து தைப்போம். வளர்த்து தைக்கிறதுக்கு பேர் வந்து உப்பான்னு சொல்லுவோம். அடித்து உள்ளே பரட்டுறதுக்கு வந்து பால்சன் சொல்லுவோம். அடித்து உள்ளே பரட்டுறது, வளர்த்து பட்டி வளர்த்து தைக்கணும் அப்படின்னு சொல்றது. அதில் தான் அப்படி ஏறி விழுகிறது. அது தனியாக தான் நம்ம தைப்போம். தனியாக பிட்டு துணி எடுத்து தான் அது ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு தைச்சி தைப்போம். நம்ம அதுலேயே வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு வைக்க மாட்டோம். அப்படி வச்சோன்னா ஃபினிஷிங் நல்லா இருக்காது, வராது. ஏன்னா உள்ள பார்சல் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா இந்த டாட்லாம் வருது இல்லையா, ஓப்பன் டாட் இருக்குல்ல. அப்போ நம்ம உள்ள ஒரு கிளாத் கொடுத்து மே மேலே அடித்து பரட்டும் போது தான் அந்த சின்ன பிளீட்லாம் கொடுத்து அழகாக உள்ள திருப்பி ஓரத்தையல் போட்டு அதுக்குள்ளே ஒரு தையல் போடும்போது நீட்டாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் வளர்க்குறதுக்கும் அந்த உப்பா மாதிரி வளர்க்குறதுக்கும் நமக்கு அந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு தனி துணி கொடுத்து தைச்சோன்னா தான் நல்லா நீட்டாக இருக்கும். டபுள் தையல் போடுவோம், அப்புறம் இடத்தையல் போடுவோம். அதை நம்ம அதிலே ப்ளவுஸ்லேயே விடுறதா இருந்தால் ஊக்குப்பட்டிக்கு அதுக்கு அப்போ ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம், ஓப்பன் சைடில் ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறோம், அதையே மடிச்சுக்கிங்கன்னா அது அந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்காது. நீங்கள் அதை அப்படி தான் வெட்டுற ஸ்டைலில் வெட்டுறீங்களா எனக்கு தெரியல. அதனால நம்ம வெட்டுறதுல வந்து அது விடலையே அப்படின்னு சுட்டி காட்டுறதுக்காக கேட்டீங்களா அப்படிங்கிறது புரியல. ஏன்னா நாலஞ்சு வீடியோவில் இதே கேள்வி வந்துருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போனா ஏன் ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கு த துணி விட வேணாமா, அப்போ அதுக்கு எப்படி என்ன பண்ணுறது அப்படின்னு காஜா காஜா பட்டன் அதை குறிப்பிட்டிருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ஊக்குப்பட்டி ஐப்பட்டி சொல்கிறோம், காஜா பட்டன்றது சட்டைக்கு தான் வரும். ப்ளவுஸில் வந்து யாராவது பெரியவங்க வயசானவங்க தான் வந்து காஜா பட்டன் கேட்பாங்க. மீதி எல்லாருமே ஊக்கு தான் கேட்போம், ஊக்கு கை தான். ஆனால் நாங்கள் புரிஞ்சுக்கிற தன்மை புரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து என்னென்னா, அப்போ ஊக்குப்பட்டி ஐப்பட்டி அதை ஏறி விழுகணுமே, அதுக்கு மடிச்சு தைக்கணுமே, அதுக்கு துணி வேணாமா விட வேணாமா, சைடில் தையலுக்கு விடுறோம் மற்றதுக்கெல்லாம் விடுறோமே அப்படின்னு சொல்லி நீங்கள் சுட்டி காட்டுறது எனக்கு புரியுது. ஆனால் அது தனியாக இருக்கிற பிட்டுக்களில் தான் ஒரு ரெண்டு இன்ச்சு துணி எடுத்து அதை தைச்சு அப்படி தான் தைப்போம். ஓகேவா? அதுலேயே விடுறது இல்லை. வேற அடுத்த கேள்விமா,
அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டினா, சின்ன ஷோல்டரோட ஃபார்முலா சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சின்ன சோல்டருடைய ஃபார்முலா. இந்த சின்ன சோல்டர்ன்றது சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக சின்ன சோல்டர் வந்துடும்.
நம்ம இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணும்பொழுது சின்ன சோல்டர் இவ்வளோ வச்சுக்கோங்க, சோல்டர் இவ்வளோ வைங்க, சின்ன சோல்டர் இவ்வளோ வைங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம வந்து சின்ன சோல்டர்ன்றது கணக்கில் எடுக்கிறது இல்லை. நெக்கோட அகலம் ரெடி ஷோல்டர், அதாவது எடுத்த ஷோல்டர் ஒன்று, ஆக்சுவல் ஷோல்டரு முழு அளவு, ஷோல்டரில் முழு அளவு. அதுக்கப்புறம் வந்து மைனஸ் பண்ணியிருப்போம். என்ன மைனஸ் பண்ணுவோம்னா அந்த நெக்கோடைய ஆழத்துக்கு தகுந்த மாதிரி ஷோல்டரை மைனஸ் பண்ணுவோம். மைனஸ் பண்ண உடனே அது என்னவாகுது, அது ரெடி ஷோல்டராக மாறுது. இது இந்த ரெடி ஷோல்டர் நம்ம அப்ளை பண்ண போகிறது அதுதான் ரெடி ஷோல்டர். அந்த ரெடி ஷோல்டர்லேருந்து கழுத்தோட அகலம் வைப்போம். கழுத்தோட அகலம் அதில் பாதி வைப்போம், இல்லை அதுலேருந்து ஒரு அரைஞ்சு கூட வைக்கும். அவங்களோட கழுத்து அகலம் விருப்பத்துக்கு மாதிரி கூட வைப்போம். இப்போ அந்த சின்ன ஷோல்டர் சுமார் ஷோல்டர் இருக்கு இல்லையா, அது வந்து சில பேர் எனக்கு கஸ்டமரே சொல்லுவாங்க, எனக்கு வந்து ஒரு இன்ச்சு தான் வேணும், ஒன்றரை இன்ச்சு தான் வேணும், ரெண்டு இன்ச்சு தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா கழுத்து அகலம் அதிகமாக வேணும்னு அர்த்தம். கழுத்தோட அகலம் வந்து அதிகமாக வேணுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க வந்து பொதுவாக தான் சொல்லுவாங்க, எனக்கு இந்த இடத்துல சின்னதாக தான் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா கழுத்தை நான் ரொம்ப க்ளோஸாக போட மாட்டேன் அப்படிங்கிறது தான் அர்த்தம் இல்லை. அப்போ நம்ம கழுத்து அகலம் கேட்குறாங்கன்றதை நம்ம உள்வாங்கிக்கிட்டு அதை மாதிரி நோட் பண்ணிக்கிறோம். கழுத்து வந்து ஒட்டி இருக்கக்கூடாது, எனக்கு வந்து தள்ளி வரணும், ஓகே அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த ஷோல்டர் வந்து குறைஞ்சிடும். இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டர் எடுக்கணும்னு வைங்க, அவங்களுக்கு எடுத்த அளவு பதினஞ்சு. அந்த பதினஞ்சு இன்ச்சு ஷோல்டரில் ஒரு ஆறு இன்ச்சு நெக்கு ஆழம் இருக்குன்னா மூணு இன்ச்சு நம்ம அதில் பாதி மைனஸ் பண்ணுவோம். மூணு இன்ச்சு நெக்கோட ஆழத்தில் பாதி மைனஸ் பண்ணுவோம். மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணிடுறோம். போச்சுன்னா மீதி எவ்வளோ இருக்குது, பன்னெண்டு இன்ச்சு. ஓகேவா? அந்த பன்னெண்டு இன்ச்சில் பாதி ஆறு இன்ச்சு, அதுதான் நம்ம வந்து ரெகுலராக வைக்கிறது. இப்போ ஆனால் அவங்களுக்கு வந்து கழுத்து எனக்கு அகலமாக வேணும், இதை நம்ம நோட் பண்ணணும். கழுத்து அகலம் தேவை, ஏ நெக்கோட அகலம் தேவைன்னு எழுதிட்டோம்னா அதில் அரை இன்ச்சு அகலம் தேவையா, ஒன்று இன்ச்சு அகலம் தேவையான்றதை நம்ம நோட் பண்ணுறோம். சரி, ஒன்று இன்ச்சு அகலம் தேவைன்னு சொல்லிடுறாங்க. நம்ம வந்து ஆறு இன்ச்சு வைக்கிற இடத்துல ஏழு இன்ச்சா வைக்கிறோம். ஓகேவா? ஏழு இன்ச்சு, பன்னெண்டுல ஏழு போச்சுன்னா எவ்வளோ மீதி அஞ்சு. அந்த அஞ்சுல இந்த பக்கம் ரெண்டரை, இந்த பக்கம் ரெண்டரை, இதுதான் ஸ்மால் ஷோல்டர். சின்ன ஷோல்டர் அதுதான். ஓகேவா? சின்ன ஷோல்டர் தானா வந்துருச்சா? இதுதான் கணக்கு. சின்ன ஷோல்டர் ரெண்டரை வச்சுக்கோங்க, கழுத்து அகலம் வந்து இவ்வளோ வச்சுக்கோங்க, மூணு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டரை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நம்ம கணக்கு பண்றதே இல்லை. நம்மளோட கட்டிங் மெத்தட் இப்படி கிடையவே கிடையாது. நம்ம முறையே வந்து ஒரு சரியான வழிமுறை தான். என்ன ஷோல்டர் எடுத்தோம் அவங்களுக்கு, ஏன்னா இப்போ அவங்களுக்கு பதினாலு எடுக்கிறோம்னு வைங்களேன், உதாரணத்துக்கு பதினாலு தான் எடுத்திருக்கோம். ஷோல்டர் வந்து பதினாலு, பதினஞ்சு இல்லை, அவங்களோட உடம்புல எடுத்த அளவு தானே. அவங்க ஆறு இன்ச்சு நெக்கு கேட்குறாங்க. அந்த பதினாலஞ்சு ஷோல்டருக்காரங்களும் ஆறு இன்ச்சு நெக்கு கேட்டாங்கன்னா அதுல மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணுவோம். பதினாலுல மூணு மைனஸ் ஆச்சுன்னா என்ன ஆகும், பதினொன்று. பதினொன்று பதினொன்னுல வந்து இப்போ நெக்கோட அகலம் நெக்கோட அகலம் வந்து ஆறோ இல்லை ஏழு வைக்கிறோம்னு வைங்களேன். ஆறு வச்சா அஞ்சு வந்து மீதி இருக்கும். ஏழு வைக்கிறோம்னு வைங்க. ஏழு வச்சோன்னா மீதி எவ்வளோ இருக்கு, ஏழு போக மீதி நாலு. பதினொன்னுல ஏழு போச்சுன்னா மீதி நாலு தானே. அப்போ நாலுனா இந்த பக்கம் ரெண்டு, இந்த பக்கம் ரெண்டு. இதுதான் நம்மளோட கரெக்ட் சரியா சரியான வழிமுறை. இதுதான். இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிட்டு வைக்கணும். சும்மா நம்ம வந்து இவ்வளோ வைக்கிறோம் அவ்வளோ வைக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து சோல்டர் ப்ராப்ளம் வந்துடும். ஒரு அளவுக்கு பதினஞ்சு இன்ச்சுக்காரங்களுக்கு நம்ம எவ்வளோ வைக்கணும், பதினாலு இன்ச்சுக்காரங்களுக்கு எவ்வளோ வைக்கணும். ஆனால் நெக்கோட ஆழம் ரெண்டு பேருக்கு யார் எல்லாருமே ஆறு ஆறு இன்ச்சு அகலம் கேட்கறது விஷயம் சதாரணம் தானே. எனக்கு நெக்கோட ஆளை வந்து ஆறு இன்ச்சு வைங்க, இப்போ சுடிதாருக்குலாம் ஆறு இன்ச்சு வைக்க சொல்லுவாங்கல்ல. அப்போ பதினாறு உனக்கு வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு சோல்டர் இருக்குது, நீங்கள் வந்து ஆளை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிங்க நம்ம சொல்லலாமா? உங்களுக்கு சோல்டர் வந்து பதிமூணு தான் இருக்குது, அதனால வந்து நீங்கள் நெக்கோட ஆழத்தை குறைச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லலாமா? நம்ம அப்படி கிடையாது. கஸ்டமர் விருப்பத்துக்கு இருந்த மாதிரி நம்ம செஞ்சு தரதான் நம்ம வேலைக்காரங்க. அதுதான் தொழில்நுட்பம், நம்மளோட கலையே அதுதான். அவங்க கேட்குற மாதிரியும் நம்ம செய்யணும், ஆனால் ப்ராப்ளம் வரக்கூடாது. எந்த ப்ராப்ளம் வராத மாதிரி நம்ம அந்த கணக்கீடு போட்டு துல்லியமாக கணக்கு போட்டு கொடுத்துட்டோம்னா, செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரி இருக்கும், அவங்க விரும்புகிற மாதிரி நம்ம கொடுத்துருவோம். ஆனால் கணக்கிற்கு சரியாக போட்டுருவோம். அப்போ நம்ம போடுற முறையை இப்படி தான் கணக்கீடு போட்டு முடிக்கணும். ஓகேவா? வேறு அடுத்த கேள்வி வந்திருக்காமா? ஓகே, இப்போ இதுவே இந்த அடுத்தடுத்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப அதிகமாயிடும். தொடர்ந்து நம்ம thaiyal Thurai சேனலில் பயணிக்கலாம். இதே மாதிரி கமெண்ட் செக்ஷனுக்கு தொடர்ந்து நம்ம நிறைய கேள்வி வந்துட்டு இருக்கு. நமக்கு வந்து நேரம் ஒதுக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரம் நேரம் ஒதுக்கி அதுக்கான பதில்கள் கொடுக்க முடியுமோ கொடுக்குறோம். தொடர்ந்து நம்ம thaiyal Thuraiyil பயணிக்கலாம். நன்றி.